எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை, முடியுமா என்று கேட்பது அவநம்பிக்கை, முடியும் என்று சொல்வது தன்னம்பிக்கை. இது வந்து இன்றைக்கி ஓம் தமிழ் காலண்டரில் போட்டிருந்த பொன்மொழிகள், அதை எழுதி நான் சொல்லிகிட்ருக்கேங்க. அதான் வந்து முடியாது என்று சொல்வது மூட நம்பிக்கை. நம்மளால் அதை வந்து நம்மகிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையை யாராலையும் வாங்க முடியாது பார்த்துக்கோங்க, பறிக்கவும் முடியாது. ஏன்னா அது நம்மளுடைய தன்னம்பிக்கை. ஏன்னா நம்மகிட்ட வாங்க முடியாத ஒரு பொருள் எதுனா தன்னம்பிக்கை. நம்மகிட்ட உள்ள தன்னம்பிக்கை, நம்மளுடைய துணிச்சல், இதுகளெல்லாம் நம்மகிட்ட இருந்து யாராலையும் வாங்க முடியாது. நம்ம மனசு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா நாம் இந்த உலகத்தில் எதுனாலும் சாதிக்கலாங்க. நம்மகிட்ட முடியாதுன்னு அந்த எப்பயுமே எதிர்மறையாக பேசுவாங்க இல்லையா, நெகட்டிவாக பேசுகிறவங்க, அந்த மாதிரி ஆள்களிடம் இருந்து நம்ம விலகி இருப்பது தான் நமக்கு நல்லது. ஏன்னா ஒரு சில பேர் கேட்பாங்க, உங்களால் இதெல்லாம் முடியுமா அப்படின்னு கேட்டாங்கனாலே நமக்கு அடுத்த செகண்டு நம்ம மைண்டில் இன்னொரு பக்கம் ஓட ஆரம்பிச்சிடும். ஏன் இப்படி கேட்டாங்க, ஒருவேளை அப்படி இருக்குமோ, கஷ்டமோ, நம்மளால் இதெல்லாம் முடியுமா, சாத்தியப்படுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம சிந்தனைகள் வேறு மாதிரி போயிடும். அதனால் இந்த இதுக்கெல்லாம் நம்ம மூளையிலையும் சரி, நம்ம மனசுலையும் சரி, முடியுமா முடியாதா, அவநம்பிக்கை மூட நம்பிக்கைக்கெலாம் இடம் வைக்காமல் அதெல்லாம் நம்ம மனசுலேருந்து தூக்கி வெளியே வைத்து விட்டு முடியுங்கிற அந்த தன்னம்பிக்கையை மட்டும் நம்ம மனசில் வச்சுட்டு, நம்மளால் அந்த தன்னம்பிக்கை இருந்துச்சுன்னு வைங்களேன், இந்த உலகத்தை கூட நம்ம வாங்கலாங்க. அது நம்மளுடைய தன்னம்பிக்கை, நம்மளால் முடியுங்கிற அந்த ஒரு தன்னம்பிக்கை அது நம்மகிட்ட கண்டிப்பாக இருக்கணும். ஒவ்வொரு மனிதருக்கும் இருக்கணும், ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் இருக்கணும், என்னால் முடியும் அப்படிங்கிறது. அப்படி இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றிகளை எப்பயுமே வெற்றி அடைந்து கொண்டே இருப்பார்கள் பார்த்துக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பார்வதி வீட்டு சமையலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.